Hello friends, welcome to Code with Fasil. நான் உங்கள் ஃபாசில். நாம் HTML பிகினரோட ஐந்தாவது பகுதியில் வந்து இப்போ இருக்கிறோம். ஆல்ரெடி நாலு வீடியோ போட்டிருக்கோம் HTML பிகினரில். கடைசியாக நாம் நாலாவது வீடியோவில் வந்து என்னென்ன பார்த்தோம்ங்கிறத ஒரு Recap பண்ணி பார்த்துட்டு வருவோம். முதலாவதாக நாம் HTML table பற்றி பார்த்தோம். போன வீடியோவில் HTML table பற்றி பார்த்தோம், அதோட ஆட்ரிபியூட்ஸ் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக HTML டேபிளில் என்னென்ன டேக் வருங்கிறத பற்றி பார்த்தோம். அதாவது கேப்ஷன் டேக்கை பற்றி பார்த்தோம், டி ஹெட் டேக்கை பற்றி பார்த்தோம், டி பாடி டேக் பார்த்தோம், டி ஃபூட்டர் டேக் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வந்து செல் ஸ்பேசிங் ஆட்ரிபியூட் பற்றி பார்த்தோம், செல் பேரிங் ஆட்ரிபியூட் பற்றி பார்த்தோம், ரோ ஸ்பேன் பற்றி பார்த்தோம், கொலம் ஸ்பேன் பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து HTML title பற்றி பார்த்தோம், டைட்டில் டேக் பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வந்து நான் ஐ டேக்ல வந்து லிங்கை தாரன் பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்கை தாரன் பார்த்துக்கோங்க. இப்போ நாம HTML பிகினருக்குரிய ஐந்தாவது பகுதியில் இருக்கோம். இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் HTML list take பற்றி பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன வகையான லிஸ்ட்டுங்க இருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லிஸ்ட்டையும் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து HTML block and inline element பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிளாக் எலிமெண்ட் சொன்னால் என்ன, இன்லைன் எலிமெண்ட் சொன்னால் என்ன, என்னென்ன பிளாக் எலிமெண்ட் இருக்குது, என்னென்ன இன்லைன் எலிமெண்ட் இருக்குது, எதுக்காக இந்த இன்லைன் எலிமெண்ட் பிளாக் எலிமெண்ட்டை வந்து பாவிக்கிறங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து HTML div element பற்றி பார்க்க போகிறோம். இந்த div எலிமெண்ட்டை வந்து வச்சு எப்படி ஒரு HTML வந்து CSS-ஐயும் JavaScript use பண்ணி இந்த div டேக்கை வந்து எப்படி ஒரு ப்ராப்பர் வெப்சைட்டை கிரியேட் பண்றதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். அடுத்தது இந்த div டேக்கோட ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இதுல யூசேஜ் என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். அடுத்தது வந்து இந்த div டேக்குக்கு என்னென்ன ஆட்ரிபியூட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து முதலாவதா நாம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா HTML list take பத்தி பார்க்க போறோம். இந்த லிஸ்ட் டேக்ல வந்து மூணு லிஸ்ட் டேக் இருக்கு. ஒன்று வந்து order list tag, unorder list tag, அடுத்தது வந்து Description List Tag. இதுல வந்து நாம முதலாவதா வந்து unorder list take பத்தி பார்க்க போறோம். அதுக்கு நான் VS கோடை ஓப்பன் பண்றேன். VS கோட்ல இருந்து லைவ் சர்வரை வந்து ஓப்பன் பண்றேன். நம்ம லைவா பார்க்க போறோம்ங்கிறதால லைவ் சர்வரை வந்து ஓப்பன் பண்ணிருக்கேன். என்னோட HTML டாக்குமெண்ட்ல வந்து எதுவுமே இல்லைங்கிறதால HTML பொடி வந்து HTML பொடி வந்து பிளேங்காக இருக்குது. இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து HTML unorder list பற்றி பார்க்க போகிறோம். இந்த unorder list வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னால் UL unorder list, அதுக்குள்ள லிஸ்ட் ஐட்டம் LIN சொல்லி வருவோம். லிஸ்ட் ஐட்டம் இதில் வந்து நான் டைப் பண்ணுறேன் unorder list item 1. இதை வந்து நான் ஒரு 4 காப்பி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் unorder list item 1 2 3 4 சொல்லி ஒரு 4 unorder list item create பண்ணியிருக்கேன். unorder list வந்து டிஃபால்ட்டாக வந்து ஒரு புல்லட் பாயிண்டோட தான் ஸ்டார்ட் ஆகும். இதுதான் unorder list. unorder list சொல்றது வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போறது வந்து ஆர்டர் லிஸ்ட்டை பற்றி பார்ப்போம். அதுக்கு வந்து OL order list, அதுக்குள்ள வந்து LI create பண்ண லிஸ்ட் ஐட்டம் கிரியேட் பண்றேன். அதுக்குள்ள வந்து ஆர்டர் லிஸ்ட் ஐட்டம் 1 சொல்லி கொடுக்குறேன். நான் இதை வந்து ஒரு 4 காப்பி எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக இருக்கிறது வந்து unorder list. Unorder list வந்து டிஃபால்ட்டாக புல்லட் பாயிண்டோட ஸ்டார்ட் ஆகும். ஆர்டர் லிஸ்ட் வந்து 1 2 3 4 சொல்லி 1 2 3 சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இப்போ அன்ஆர்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு டைப் இருக்கு. என்ன டைப்னு சொல்லி பார்ப்போம். அன்ஆர்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு டைப் ஆட்ரிபியூட்ஸ் பத்தி பார்ப்போம். என்ன டைப்னு சொன்னா சர்க்கிள்னு சொல்லி ஒரு டைப் ஒன்று இருக்கு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சர்க்கிள் டைப்பை கொடுத்த உடனே இந்த புல்லட் சைன் வந்து ஒரு சர்க்கிளா மாறி இருக்கு. இதுதான் சர்க்கிள் டைப். அடுத்ததா வந்து பார்க்க போறது வந்து ஸ்கொயர் டைப். பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கொயர் டைப்பை கொடுத்த உடனே இந்த லிஸ்ட் ஐட்டம் வந்து ஸ்கொயர்ல மாறி இருக்கு. பாத்தீங்கன்னா. அடுத்ததா இன்னொரு டைப் வந்து பார்க்க போறோம், டிஸ்க் டைப். பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி இந்த புல்லட் மாதிரியே இந்த டிஸ்க் டைப்பும் இருக்கு. அது வந்து டிஃபால்ட்டா வந்து டிஸ்க் டைப் தான் இருக்கும். நாம வந்து விரும்பின டைப்புக்கு வந்து நாம மாத்தலாம். ஆர்டர் லிஸ்ட்ல வந்து பார்ப்போம். டைப் டிஃபால்ட்டா வந்து 1 2 3 சொல்லி தான் இருக்கு. சரியா? டிஃபால்ட் டைப் வந்து 1 2 3 சொல்லி தான் இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நாம கேபிட்டல் AB என்று சொல்லியும் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா கேபிட்டல் AB என்று சொல்லி ஆர்டர் லிஸ்ட்டில் வந்து நாம் விரும்பின லெட்டரை கொடுக்கலாம். அடுத்து வந்து ஸ்மால்லையும் கொடுக்கலாம், ஸ்மால்லையும் கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து ரோமன் நம்பர்ஸில் வந்து கொடுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் கேபிட்டல் ஐ யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ரோமன் நம்பரில் வரும். அதுவே ஸ்மால் ஐ யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஸ்மால் ரோமன் நம்பரில் வந்து வரும். அடுத்தது வந்து ஆர்டர் லிஸ்ட்டில் வந்து இன்னொரு ஆட்ரிபியூட் இருக்கு. என்னன்னு சொன்னால் ஸ்டார்ட்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதில் வந்து நம்பர் டிஃபால்ட் டைப்பான நம்பர் டைப்பை வந்து கொடுக்குறேன். நான் 1 2 3 சொல்லி வந்திருக்கு. இப்போ இந்த நம்பர் வந்து எதில் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறத வந்து நாம செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் 3ஆம் நம்பரை போட்டேன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் ஆகுறது வந்து 3 3 4 5 6ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஆர்டர் லிஸ்ட் டைப் வந்து என்ன டைப் கொடுத்திருக்கோமோ நம்பர் டைப் கொடுத்திருக்கோம் நாம. அப்போ அதுக்குரிய நம்பர் டைப்ல ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் பண்றது வந்து எத்தனை என்ன நம்பர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆட்ரிபியூட் கொடுத்திருக்கோம். அது வந்து 3ஆம் நம்பர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இதுதான் அன்ஆர்டர் லிஸ்ட்டும் ஆர்டர் லிஸ்ட்டும் வந்து இப்படித்தான் இருக்கும். நமக்கு விரும்பின ஆட்ரிபியூட்ஸை கொடுத்து நாம விரும்பினா போல அதை மாத்திக்கலாம். அடுத்ததாக நாம பார்க்க போறது வந்து டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்னு சொல்லி ஒரு HTML take ஒன்று இருக்கு. அதை வந்து பார்ப்போம். அதை எப்படி எட் பண்றாங்கிறத பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டுக்கு வந்து முதலாவது DLன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்னு சொல்லி டேக் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள வந்து டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் சொல்லி கொடுத்து HTML சொல்லி கொடுக்கணும் நான். அதுக்குள்ள வந்து என்ன கொடுக்க சொன்னா டிஸ்கிரிப்ஷன் டேட்டா. என்ன டேட்டான்னு சொன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ். இப்போ நான் வந்து ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்ததாக வந்து இன்னொரு டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் ஒன்று ஓப்பன் பண்ணுவோம். DT CSS. அதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் டேட்டா என்னன்னு சொன்னால் கேஸ்கேடிங் ஸ்டைல் ஷீட். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டிஸ்கிரிப்ஷன் லிஸ்ட் வந்து என்னத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் HTML description டைட்டில்ங்கிறது வந்து இது ஒரு டைட்டில், டிஸ்கிரிப்ஷனோட டைட்டில் வந்து HTML சொல்லி கொடுத்துருக்கோம். அதோட டிஸ்கிரிப்ஷன் HTML சொன்னால் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கோம், ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு டைட்டில் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். என்ன சொன்னால் CSS சொல்லி. CSS சொன்னால் கேஸ்கேடிங் ஸ்டைல் ஷீட்னு சொல்லி கொடுத்திருக்கோம். இப்போ Description List வந்து இப்படி தான் வேலை செய்யும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து பிளாக் அண்ட் இன்லைன் எலிமெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். அது இந்த block and inline element, block element inline element சொல்லி சொல்றது வந்து என்னதுக்குன்னு சொன்னால், இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெப்சைட்டை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு HTML-க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து பிளாக் அண்ட் இன்லைன் எலிமெண்ட் தான் ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அதை நாம் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். முதல்ல இந்த பொடியில் இருக்கிறத வந்து எல்லாத்தையும் டிலீட் பண்ணிடுறேன். முதல்ல நாம பார்க்க போகிறது வந்து பிளாக் எலிமெண்ட். இந்த பிளாக் எலிமெண்ட்னு சொன்னால் என்னன்னு சொன்னால், அந்த பிளாக் எலிமெண்ட் வந்து நாம டைப் பண்றது ஒரு பிளாக் எலிமெண்ட் வந்து டைப், அதாவது ஒரு div டேக்ங்கிறது வந்து ஒரு பிளாக் எலிமெண்ட். இந்த div டேக்கை வந்து நாம டைப் பண்ணோம்னு சொன்னா, அந்த div டேக்குக்குள்ள நாம என்ன டைப் பண்றோமோ அது வந்து அந்த ஃபுல் பேஜையும் அப்படியோ எடுத்துக்கும். பிளாக் எலிமெண்ட் வந்து HTML-ஓட நம்ம டைப் பண்ற இடத்துல வந்து ஃபுல் பேஜையும் வந்து அது எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு ஒரு div take ஒன்று கிரியேட் பண்றேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் this is HTML டியூட்டோரியல்னு சொல்லி நான் டைப் பண்ணியிருக்கேன். HTML டியூட்டோரியல்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறது வந்து இதை வந்து அப்படியோ மொத்தமாக HTML டியூட்டோரியல்னு சொல்லி எடுத்து இது நமக்கு வந்து இதில் விளங்காது. இது இந்த div டேக்குக்கு வந்து ஒரு CSS கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். Style background colour yellow. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த div take வந்து நாம் டைப் பண்ணின இடத்து, இந்த div take இருக்கிற இடத்துல வந்து மொத்தமாக அது அப்படியோ எடுத்து அந்த லைனை அப்படியோ எடுத்துக்கும், அது எடுத்துக்கும். இதுதான் பிளாக் எலிமெண்ட். என்னென்ன பிளாக் எலிமெண்ட்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பிளாக் எலிமெண்ட்ல வந்து என்னென்ன பிளாக் எலிமெண்ட் இருக்குன்னு சொன்னா div take இருக்கு. H1ல இருந்து H6 வரை இருக்கிறது வந்து பிளாக் எலிமெண்ட். அடுத்தது வந்து p take இருக்கு, அது ஒரு பிளாக் எலிமெண்ட். லிஸ்ட் ஐட்டத்துல வந்து order list, unorder list, list item எல்லாம் வந்து ஒரு பிளாக் எலிமெண்ட். அடுத்து வந்து டேபிள் வந்து ஒரு பிளாக் எலிமெண்ட். ஃபார்ம் டேக் வந்து ஒரு பிளாக் எலிமெண்ட். ஃபார்ம் டேக் பத்தி நாம பின்னாடி பார்ப்போம். இதெல்லாம் வந்து பிளாக் எலிமெண்ட். இந்த பிளாக் எலிமெண்ட் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி நாம div டேக்ல ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்தோம். இது கீழே நாங்கள் ஆல்ரெடி div take வந்து கொடுத்துருக்கேன். இது கீழே வந்து ஒரு பேராகிராஃப் ஒன்று டைப் பண்றேன். பேராகிராஃப் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பேராகிராஃப் டேக் ஒன்று டைப் பண்ணிக்கேன், சப்ஸ்கிரைப் கோட் வித் ஃபாசில்னு சொல்லி. அது வந்து இதே மாதிரி div take கொடுத்த மாதிரி ஒரு ஸ்டைல் ஒன்று ஆட் பண்ணுவோம். Style background colour red. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த p டேகும் வந்து எந்த லைன்ல கொடுத்திருக்கோமோ அந்த லைனுக்குரிய அந்த லைனை மொத்தமாகவே அது எடுத்துக்குது. இந்த div take வந்து, அதாவது பிளாக் எலிமெண்ட் சொல்றது வந்து உங்களுக்கு விளங்கிருக்குமென்னு நினைக்கிறேன்னா, பிளாக் எலிமெண்ட் சொல்லி சொன்னா நாம பிளாக் எலிமெண்ட் வந்து எவ்வளோ ஆட் பண்றோமோ அது அந்த லைன் அப்படியே மொத்தமாக எடுத்துரும். இதுல வித் அண்ட் ஹைட்டை வந்து நாம CSS use பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணலாம். அது வந்து பின்னாடி வர வீடியோக்களில் பார்ப்போம். பிளாக் எலிமெண்ட் சொன்னா இதான். பிளாக் எலிமெண்ட் சொன்னா நம்ம எவ்வளோ தடிய ஒரு பிளாக் எலிமெண்ட்டை இன்சர்ட் பண்றோமோ அது வந்து அந்த லைனை மொத்தமாகவே பிளாக் ஃபுல்லாகவே அதுவாகவே எடுத்துக்கும். அடுத்தது வந்து இன்லைன் எலிமெண்ட்னு சொன்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பிளாக் எலிமெண்ட்டுக்கு ஆப்போசிட் ஆனது. இன்லைன் எலிமெண்ட்னு சொன்னா அது வந்து ஒரு இந்த பிளாக் எலிமெண்ட் மாதிரி அந்த லைனை வந்து மொத்தமாக எடுக்காது. அதுக்கு அந்த இன்லைன் எலிமெண்ட்டுக்கு வந்து எது எந்த அளவு தேவையோ அதை மட்டும்தான் அது எடுக்கும். அடுத்தது வந்து அது வந்து பக்கத்துல பக்கத்துல வந்து நாம டைப் பண்ணிக்கிட்டு போகலாம். பக்கத்துல பக்கத்துல சொன்னா நாம இன்லைன் டேக் இன்லைன் எலிமெண்ட்ல வந்து ரெண்டு எலிமெண்ட்டை வந்து கீழே கீழே ஆட் பண்ண சொன்னா HTML அது வந்து நம்மளோட ப்ரௌசர்ல பக்கத்துல பக்கத்துல காட்டும். அதை வந்து நாம ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அதுக்கு முதல் என்னென்ன இன்லைன் எலிமெண்ட் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்பேன் டேக் வந்து ஒரு இன்லைன் எலிமெண்ட். அடுத்தது ஏ டேக், அதாவது அங்கர் டேக் ஒரு span element. Sorry, span tag வந்து ஒரு இன்லைன் எலிமெண்ட். அதே மாதிரி anchor tag, strong tag, EM tag, IMG image tag, அடுத்தது வந்து இன்புட், இதெல்லாம் வந்து ஒரு இன்லைன் எலிமெண்ட். சரியா? இன்லைன் எலிமெண்ட் சொன்னா என்ன, எப்படி இன்லைன் எலிமெண்ட் வேலை செய்யுது எப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அதுக்கு நான் என்ன செய்யணும் சொன்னா ஒரு பேராகிராஃப் டேக் ஒன்று ஆட் பண்றேன். அதுல வந்து this is a inline element, inline element சொல்லி டைப் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னா this is inline element சொல்லி நான் டைப் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள நம்ம ஒருத்தரை வந்து ஒரு ஸ்பேன் ஒன்று போடுவோம். ஸ்பேன் டேக் ஒன்று போடுவோம். ஸ்பேன் டேக் ஒன்று போட்டு அதுக்குள்ள இதை கட் பண்ணி போடுவோம். சரியா? ஸ்பேன் டேக்குக்குள்ள இதை கட் பண்ணி போட்டுட்டு அந்த ஸ்பேன் டேக்குக்கு வந்து நாம் என்ன கொடுக்கணும்னு சொன்னா ஸ்டைல் பேக்ரவுண்ட் கலர் என்ன கொடுப்போம், ப்ளூ கொடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே நல்லாவே புரிஞ்சிருக்கும். இன்லைன் எலிமெண்ட் சொன்னா என்ன, பிளாக் எலிமெண்ட் சொன்னா என்னன்னு சொல்லி உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கும். பார்த்தீங்கன்னா பிளாக் எலிமெண்ட் வந்து மேலுக்கு இருக்கிறது வந்து அந்த லைனை மொத்தமாக எடுத்திருக்கு. அதுவே இன்லைன் எலிமெண்ட் வந்து நம்ம எதை கவர் பண்றோமோ அதை மட்டும்தான், அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அது எடுத்திருக்கு. இன்லைன் இன்லைன் எலிமெண்ட் சொல்றது வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. அப்போ அது வந்து அதை மட்டும்தான் ப்ளூ கலர்ல காட்டுது நமக்கு. இப்போ இது கீழே பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம ஒரு அங்கர் டேக் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நாம எதுவுமே கொடுக்கல, எந்த ஒரு லிங்கும் கொடுக்கல. அதில் வந்து பேக்ரவுண்ட் கலரை வந்து ஸ்டைல் CSSல வந்து பேக்ரவுண்ட் கலரை வந்து க்ரீன்னு சொல்லி மாற்றிருக்கோம். நாம ஸ்டைலை கொடுத்து பேக்ரவுண்ட் கலர் க்ரீன்னு சொல்லி மாற்றிருக்கோம். அது வந்து க்ரீன் கொடுத்த உடனே எப்படி எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் கலர் வந்து பேக்ரவுண்ட் கலர் வந்து க்ரீன் ஆயிருக்கு. ஆனால் வந்து ஃபுல்லாக எடுக்கல. என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து இன்லைன் எலிமெண்ட், பிளாக் எலிமெண்ட் தான் ஃபுல்லாக அந்த லைனை எடுத்துக்கும். ஆனால் இன்லைன் எலிமெண்ட் வந்து அதுக்கு அது எந்த அளவுக்கு இருக்கோ அதை மட்டும்தான் எடுத்துக்கும். இதுதான் ஒரு பிளாக் எலிமெண்ட்டுக்கும் இன்லைன் எலிமெண்ட்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். நாம அடுத்ததா பார்க்க போறது வந்து HTMLல ரொம்ப முக்கியமான டேக் div tag. இந்த div tag வந்து HTMLல மேஜர் ரோல் வந்து பிளே பண்ணுது ஒரு div tag. இந்த div tag வந்து நாம என்னத்துக்கு யூஸ் பண்றோம் சொன்னா இது ஒரு பிளாக் லெவல் டேக். இதை வந்து என்னத்துக்கு யூஸ் பண்றோம்னு சொன்னா மேஜரா வந்து ஒரு HTML website create பண்றதுக்கு div tag தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த div tag வந்து என்னத்துக்கு யூஸ் பண்றோம்னு சொன்னா இந்த div tag வந்து கண்டெய்னரா யூஸ் பண்றதுக்கு இந்த div tag வந்து ஏன் யூஸ் பண்றோம்னு சொன்னா ஒரு சில டேக்குகளை வந்து நம்ம குரூப்பா வச்சு இருக்கிறதுக்கு வந்து இந்த div tag வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து நம்ம ஆல்ரெடி மேலுக்கு பார்த்தோம்னு சொன்னா இல்லை இந்த இதுக்கு வந்து நம்ம வேற எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். நான் என்ன செய்யணும் சொன்னா இதுல வந்து ஒரு div tag ஒன்று கிரியேட் பண்றேன். div சொல்லி ஒரு டேக் ஒன்று கிரியேட் பண்றேன். கிரியேட் பண்ணி அதுக்குள்ள ஒரு பேராகிராஃப் டேக் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்குள்ள வந்து டைப் பண்றேன் learn basic HTML, learn basic HTML சொல்லி நான் இதில் டைப் பண்றேன். இன்னொரு பேராகிராஃப் ஒன்று டைப் பண்றேன். அதுக்குள்ளேயே subscribe code with Fasil. பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் வந்து நம்ம மேலுக்கு இருக்கிறத வந்து டிலீட் பண்ணுவோம். இது தேவையில்லை நமக்கு. இப்போ அதை பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு div tag ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே வந்து பேராகிராஃப் ரெண்டு பேராகிராஃப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேர்ன் பேசிக் HTML சொல்லி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து அடுத்த பேராகிராஃப் வந்து சப்ஸ்கிரைப் கோட் வித் ஃபாசில்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா? இப்போ இந்த div டேக்கோட வேலை என்னன்னு சொன்னால் இந்த ரெண்டு பேராகிராஃபையும் வந்து ஒரு குரூப்பாக வச்சிருக்கிறது. இப்போ இந்த ரெண்டு பேராகிராஃபுக்கும் நாம் ஒரு பேக்ரவுண்ட் கலர் கொடுக்குறோம்னு சொன்னால் CSS வந்து எட் பண்ணுறேன். ஸ்டைல் எட் பண்ணி பேக்ரவுண்ட் கலர் என்ன கலரை கொடுப்போம்னு சொன்னால் எல்லோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த div take வந்து நாம் div டேக்குக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் கலர் எல்லோ கொடுத்துருக்கோம். அது வந்து இந்த ரெண்டு பேராகிராஃபையும் சேர்த்து பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துருக்கு. அது என்ன காரணம்னு சொன்னால் இந்த பேராகிராஃப் ரெண்டு பேராகிராஃபும் வந்து இந்த div டேக்குக்கு உள்ளே இருக்கு. அதாவது ரெண்டு பேராகிராஃபையும் வந்து குரூப் இந்த div take வந்து குரூப் பண்ணி வச்சிருக்கு. அதால இதுக்கு வந்து நம்ம இந்த div டேக்குக்கு என்ன ஸ்டைல் எட் பண்றோமோ அது வந்து இந்த ரெண்டுக்கும் சேர்த்து எட் ஆகும். இப்போ இதுக்கு வந்து இந்த பேராகிராஃபுக்கு வந்து நாம கலர் மாற்றுவோம். ஸ்டைலை கொடுத்து கலர், அதாவது ஃபொன் கலர், கலர்னு சொன்னால் ஃபொன் கலர் வந்து ரெட்டாக கொடுக்கணும். லேர்ன் Basic HTMLங்கிறது மட்டும் ரெட் கலரில் மாறி இருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் அது வந்து இந்த பேராகிராஃப், இந்த ஸ்பெசிஃபிக் பேராகிராஃபை வந்து நாம் மென்ஷன் பண்ணி ஃபொன் கலரை மாற்றிருக்கோம். அதுவே நாம் div take கொடுத்தோம்னு சொன்னால் மொத்தமாக அந்த அந்த div டேக்குக்குள்ள என்னென்ன இருக்கோ எல்லாம் வந்து அந்த CSS வந்து என்ன CSS கொடுக்கமோ அது வந்து எஃபெக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட இன்னொரு div டேக்கோட ஒரு ஆட்ரிபியூட் பார்த்து பார்ப்போம். என்னன்னு சொன்னால் பேடிங்னு சொல்லி ஒரு ஆட்ரிபியூட் ஒன்று இருக்கு. இந்த பேடிங் ஆட்ரிபியூட்டை கொடுத்து பார்ப்போம். Padding equal to 10 pixel. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 பிக்சல் பேடிங் கொடுக்கும். அது வந்து மேலிருந்து ஒரு 10 pixel, left to right 10 pixel, அடுத்தது வந்து கீழே இருந்து ஒரு 10 பிக்சல், அரவுண்டாக வந்து ஒரு 10 பிக்சல் இருக்கும். இதுக்குள்ள பேடிங் சொன்னால் நான் இப்படி இருக்கும். அடுத்தது வந்து இந்த div டேக்குக்கு வந்து நாம CSS எட் பண்ணிருக்கோம், அதாவது ஸ்டைல் எட் பண்ணிருக்கோம். இந்த CSS இந்த div டேக்குக்கு வந்து ஜாவாஸ்கிரிப்டோட இந்த div டேக்கை எப்படி கனெக்ட் பண்ணி நாம வெப்சைட்ல வந்து ரியலா யூஸ் பண்றோங்கிறத பத்தி ஒரு சிம்பிள் ஜாவாஸ்கிரிப்ட் கோடோட வந்து பார்ப்போம். இது வந்து ஜாவாஸ்கிரிப்டுக்குரிய டியூட்டோரியல் இல்லை, இருந்தாலும் நாம் இந்த div டேக்கை பத்தி வழங்குறதுக்காக வேண்டி நாம சின்ன ஒரு ஜாவாஸ்கிரிப்டை வந்து ஆட் பண்ணுவோம். கீழுக்கு நான் ஒரு பட்டன் ஒன்று ஆட் பண்றேன். பட்டனுக்கு வந்து பேர் கொடுக்க என்னன்னு சொன்னா சேஞ்ச் கலர், சேஞ்ச் கலர்னு சொல்லி ஒரு பேரை கொடுக்கறேன். நான் பேரை கொடுத்தேன்னு சொன்னா இப்போ இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணக்குள்ள இதுல நாம என்ன கொடுப்போம், என்னதுக்குரிய கலரை சேஞ்ச் பண்றோமோ அந்த கலர் வந்து நமக்கு மாறணும். சரியா? இப்போ நாம ஒரு சின்ன ஒரு ஜாவாஸ்கிரிப்ட் கோடு ஒன்று எழுதுவோம்.
அது வந்து ஸ்கிரிப்ட்னு சொல்லி கொடுத்து அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள நாம ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று கிரியேட் பண்றோம். ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு பேர் வைக்கும். என்ன பேருன்னு சொன்னா சேஞ்ச் கலர் சொல்லி ஒரு பேர் வைக்கும். பேர் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து நம்ம கேர்லி பிராக்கெட் கொடுத்து இதுக்குள்ளதான் நாம ஜாவா ஸ்கிரிப்டை வந்து ரைட் பண்ண போறோம். அதுக்கு முதல்ல இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து டாக்குமெண்ட், அதாவது இந்த டாக்குமெண்ட்ங்கிறது வந்து இந்த HTML full complete டாக்குமெண்ட்டை வந்து குறிக்குது. அடுத்தது get element by ID change கலர்னு சொல்லி கொடுக்கன். இதை அப்படியோ எடுத்துட்டு வந்து இதை அப்படியோ காப்பி பண்ணி என்ன செய்யறேன்னு சொன்னா இது வந்து கெட் எலிமெண்ட் பை ஐடி. நாம இதுல வந்து div டேக்குக்கு ஒரு ஐடி கொடுக்க போறோம். ஐடி ஈக்குவல் டு நம்ம இதுல வந்து என்ன பேரை கொடுத்தோமோ, நாம எந்த ஐடியை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோமோ அந்த ஐடியை காப்பி பண்ணி இதுக்குள்ள வந்து பேஸ்ட் பண்றோம். சரியா? இதுல வந்து பேஸ்ட் பண்ணிட்டு இதுல வந்து நாம என்ன செய்ய போறோம்னு சொன்னா டொட் வச்சு style dot background colour சொல்லி கொடுப்போம். என்ன இதுல வந்து நான் என்னன்னு சொல்லி வழங்கப்படுத்துறேன். Equal to blue. சரி, இப்போ வந்து பாருங்க, இது வந்து சேஞ்ச் கலருங்கிற பட்டனை வந்து நான் கிளிக் பண்றேன். இதுல பேக்ரவுண்ட் கலரை வந்து என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா எல்லோ கலர்ல கொடுத்துருக்கோம். இதுல வந்து இந்த பட்டனை கிளிக் பண்ணின உடனே இது வந்து ப்ளூ கலரா மாறணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனா நாம இங்க கிளிக் பண்ணினா இது வந்து ப்ளூ கலர்ல வந்து மாறல. என்ன காரணம்னு சொன்னா இப்ப நாம இந்த பட்டனுக்கு வந்து சேஞ்ச் கலர்னு சொல்லி கொடுத்திருக்கோம். ஒரு பட்டன் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். ஆனா இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணினா இது நமக்கு வந்து இந்த கலர் மாறணும். ஆனா இங்க மாறல. அது என்ன காரணம்னு சொன்னா இந்த பட்டன்ல வந்து நாம ஒன் கிளிக்னு சொல்லி, அதாவது கிளிக் பண்ணக்குள்ள ஒன் கிளிக்னு சொல்லி ஒரு ஒன்று இருக்கு. அதுல வந்து இந்த ஒன் கிளிக்ல வந்து நாம சேஞ்ச் கலர் அப்படிங்கிறத வந்து இந்த ஃபங்க்ஷன் நேம் இதுக்குதான் இந்த சேஞ்ச் கலருங்கிறத வந்து அப்படியே காப்பி பண்ணி இதுக்குள்ள நாம அப்படியே கொடுப்போம்.
இப்போ கொடுத்தோம்னு சொன்னால் இப்போ வந்து பாருங்க, சேஞ்ச் கலரை கிளிக் பண்ணுறேன், ப்ளூ கலரில் மாறிட்டு. சரியா? ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், எல்லோ கலரில் இருக்குது. சேஞ்ச் கலர்னு கொடுத்த உடனே ப்ளூ கலரில் வந்து மாறிட்டு. இப்போ இது இந்த ஸ்கிரிப்ட், இந்த ஜாவா ஸ்கிரிப்டை வந்து நான் ஆல்ரெடி விளங்கப்படுத்திருக்கேன், உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நம்மளோட கோர்ஸ் வந்து HTML கோர்ஸுங்கிறதால ஜாவா ஸ்கிரிப்டை பற்றி குழப்பிக்க வேணாம். நாம போக போக அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்ப்போம். இப்போ இந்த div டேக்கோட இந்த div டேக்கை வச்சு இப்படி தான் ஒரு வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. CSS connect பண்ணி ஜாவா ஸ்கிரிப்டையும் கனெக்ட் பண்ணி லிங்க் பண்ணி இப்படி தான் ஒரு வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. சரியா? இந்த div டேக்குக்கு வந்து என்னென்ன ஆட்ரிபியூட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நாம் ஆல்ரெடி பார்த்தோம், ஐடி ஆட்ரிபியூட்ஸ் இருக்கு. ஐடி சொல்லி ஒரு ஆட்ரிபியூட் ஒன்று இருக்கு, கிளாஸ் சொல்லி ஒரு ஆட்ரிபியூட் ஒன்று இருக்கு, ஸ்டைல் ஆட்ரிபியூட்ஸ் சொல்லி இருக்கு. இதுக்கு வந்து நிறைய ஆட்ரிபியூட்ஸ் இருக்கு. நாம CSS படிக்கக்குள்ள அதை பத்தி விவரமா பார்ப்போம், ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இவ்வளவு தான். நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்தோம்னு சொன்னா div tag பத்தி பார்த்தோம். அடுத்தது வந்து பிளாக் அண்ட் இன்லைன் எலிமெண்ட் பத்தி பார்த்தோம். அடுத்தது வந்து நாம லிஸ்ட் டேக் பத்தி பார்த்தோம். இந்த மூணும் ரொம்ப முக்கியம். HTML வந்து ரொம்ப முக்கியமான பார்ட் ஒன்று நாம பார்த்திருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற மற்ற வீடியோ அப்டேட்கள் எல்லாம் பார்க்குறேன்னு சொன்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. அப்போதான் அவங்களும் இதால வந்து பயனடைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? நன்றி.